அடுத்து வாழ்த்துரை வழங்க திரு சசி எஸ் குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம் தாயவள் கருவுற்ற போதே நம்முள் கலந்து நம் உயிருள்ள மட்டில் நமக்கு உணர்வூட்ட காத்திருக்கும் இனிய தமிழுக்கு வணக்கம். அன்னை மொழி அறிவோம். அன்னை மொழி அறிந்த அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் மொழிகள் நாம் தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அன்னை மொழியை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த தலைப்பு, அதாவது தமிழ் என்று கூட நீங்கள் சொல்லவில்லை, அன்னை மொழி அழகானது. ஏறத்தாழ ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நான் நடுவராக இங்கு பணிக்கப்பட்டிருக்கிறேன். அற்புதமான அனுபவம். குழந்தைகள் என்றாலே அழகு. குழந்தைகளின் தத்தி செல்லும் நடை அழகு, அவர்கள் பேசும் மொழி அழகு, அவர்களின் மழலை அழகு. முகுந்த நாகராஜன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. பக்கத்தில் ஒரு பள்ளி விழாவில் ஒரு சிறுமி வந்து நின்றாள். தலையில் ஒரு தொப்பி, மேல் ஒரு சின்ன குமிழ் விளக்கு. என் பெயர் மின்விளக்கு. அந்த பொண்ணு சொல்லுது, என் பெயர் மின்விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசன் என்னை கண்டுபிடித்தார். என்னை நீங்கள் பொத்தானை அழுத்தினால் நான் ஒளி தருவேன். என்னை ஈரக்கைகளால் யாரும் தொடக்கூடாது. இத்தனையும் சொல்லிவிட்டு அந்த சிறுமி, என் மகள், அங்கு நின்று கொண்டிருந்தாள். நான் கேட்டேன், வெளிச்சம் வருமா என்று. பளிச்சென்று சிரித்தால் இதைவிட என்ன வெளிச்சம் வேண்டும்? இந்த இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் இவ இவங்க வந்து ஒவ்வொரு இந்த புனை வேடம் போட்டு வருவாங்கல்ல, அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இங்கே. அதற்கு முதல்ல இதை ரொம்ப அழகாக இத்தனை ஆண்டுகளாக இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் அவர் பெயர் வந்து இதற்கு முன்னாடி வரைக்கும் வெறும் திரு கங்காதரன் என்று குறிப்பிட்டோம். இனிமேல் அவரை கடாரம் கொண்டான் என்று சொல்லலாம். உண்மைதான், நீங்கள் போயிட்டு வந்த இடம்தான் கடாரம். கிட்டத்தட்ட பதினோராம் நூற்றாண்டில் சென்று வந்த அந்த மன்னனுக்கு அப்புறம் நீங்கள் போய் வெற்றி கொடி பதிச்சுட்டு வந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள் அனுராதா மேடம், என்னுடைய அருமை சகோதரி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இங்கே அத்தனை தன்னார்வலர்கள் எவ்வளவு அழகாக எல்லாத்துக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். போதுமான அளவுக்கு உங்களுடைய பேரையே சொன்னார்கள் எல்லாரும். ரொம்ப அற்புதம். நான் சொல்ல வர்றது முக்கியமாக இந்த நிகழ்வில் குறவர் ஆட்டம், ஆஹா, அதாவது அவங்களுடைய மொழி வந்து வாக்போலே மொழின்னு நினைக்கிறேன். அவங்க பேசுகிற மொழி தமிழ் கூட அப்படித்தான் ஒலித்தது. அவ்வளவு அழகாக அந்த இயல்பான நடனம், கொஞ்சம் மிகைப்படுத்தலும் இல்லை, மிக அழகாக செய்தார்கள். வில்லுப்பாட்டு, ஒரு வில்லுப்பாட்டின் பாடுபொருள் சரித்திரமாயிருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், இதிகாசம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதில் அந்த நாட்டு மருத்துவம், அந்த உடம்புக்கு நல்ல ஒரு விஷயங்களை மிக அழகாக எடுத்து நல்ல தமிழில் வழங்கிய அந்த பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு முத்தங்களும் ஆசியும். பாம்பு நடனம் மிகவும் கடினமானது. சாதாரண ஒரு நடனத்தை ஆடிவிட்டு சென்று விடலாம். ஆனால் பாம்பு நடனத்தில் அந்த முகமும் அவர்களுடைய அந்த நேர்த்தி, அந்த பார்க்கும் அந்த தன்மை, அந்த பாம்பின் அந்த வடிவம் தெரிந்தது. சரி, அது அது அதுதானே ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து இரண்டு பாம்புகள் பின்னி ஆடுவதை போன்ற அந்த ஒரு நேர்த்தி. அதுக்கப்புறம் விவசாயம் குறித்து இப்படி ஒரு பாடலை எடுத்து பாடுவதற்கு மிகவும் ஆழமான அறிவும் இன்றைய சூழலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் தெரிய வேண்டும். ஆனால் சுழன்றும் ஏர் பின்னது உலகம் உழன்றும் அது உழவே தலை, அதனால் உழன்றும் உழவே தலை என்று வள்ளுவர் கூறியிருப்பார். எவ்வளவு ஒரு வருத்தமான சூழலை இவர்கள் சொன்னபோதும் குழந்தைகள் முகத்தில் தோன்றிய சிரிப்பு என்னை கவர்ந்தது. ஏனென்றால் நீங்கள் அப்படியெல்லாம் பெருசாக கவலைப்பட தேவையில்லை, அப்படியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை, நாங்கள் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோன்ற ஒரு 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 பொருள் அதில் தெரிந்தது. மிக அழகான பாடல். அதுபோல் இப்போ அந்த வண்ணங்களும் அவர்கள் ஆடிய அந்த நேர்த்தியும் மிக அற்புதமாக இருந்தது. குழந்தைகளுக்கு இனிமேல் வரப்போரும் போகக்கூடிய பறை அனைத்திற்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் சொல்ல வருவது ஒன்றுதான் நண்பர்களே, கொஞ்சம் அமைதி. இது குழந்தைகளுக்கான உலகம், இங்கு பெரியவர்களுக்கும் கொஞ்சம் இடம் இருக்கிறது. குழந்தைகளுக்கு நாம் நமது அனுபவங்களை சொல்லித் தரலாம், நம்முடைய கனவுகளை அவர்களை காண சொல்லவே கூடாது. நம்முடைய கனவுகளை அவர்களை காண சொல்லுதல் தான் தவறு. ஏனென்றால் நாம் பார்க்கும் உலகம் வேறு, அவர்கள் பார்க்கும் உலகம் வேறு, அவர்கள் நம்முடைய அனுபவம் வேறு, அவர்களுடைய அனுபவம் வேறு. ஒரே வெப்பம், ஒரே சுடுநீர், முட்டையை போட்டால் இறுகுகிறது, உருளைக்கிழங்கை போட்டால் இளகுகிறது. அதுதான் குழந்தைகளின் பார்வை என்பதே வேறு நண்பர்களே. என்னுடைய ஒரு புத்தகத்தில் இப்போது இப்போ சமீபத்தில் அவர் யாருன்றது அப்புறம் சொல்கிறேன். ஒரு பள்ளி ஒரு பள்ளியில் வந்து ஆசிரியர் ஒரு கதையை சொல்கிறார். இந்த கதையை நீங்கள் எல்லாரும் கேட்டிருக்கலாம். நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்ட ஒரு கதை. ஒரு மரம் வெட்டி மரம் வெட்டி விட்டு அந்த விறகுகள்லாம் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு ஓய்வாக ஒரு நதிக்கரை ஓரத்தில் கோடரியை வச்சுட்டு படுத்து தூங்குறாரு. அந்த நேரத்தில் கோடரி வந்து உள்ளே விழுந்துருது ஆற்றுக்குள்ளே. வனதேவதை அங்கு தோன்றுகிறாள். முதலில் மூழ்கி ஏன் நீ வருத்தமாக இருக்கிறாய் என்று கேட்டதற்கு என்னுடைய கோடரி உள்ளே விழுந்துருச்சு. ஓ அப்படியா, இது உன்னுடையதா? இல்லை, இது தங்க கோடரி, இது என்னதில்லை, வேற. உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளி கோடரியை கொடுக்குறாங்க, இதுவும் என்னதல்ல. கடைசியில் போயிட்டு ஒரு இரும்பு கோடரியை தராங்க. அப்போ இதுதான் என்னுடையது, உன்னுடைய நேர்மையை பாராட்டி இந்த மூன்று கோடரிகளையும் உனக்கே கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். அதை வாங்கிட்டு அந்த டீச்சர் இந்த கதையை சொல்லிட்டு குழந்தைகளிடம் கேட்கிறார்கள், இந்த கதை எப்படி இருக்குது, இந்த கதையிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்வது என்ன? எல்லாம் நேர்மையாக இருக்கணும், உண்மையை சொல்ல வேண்டும், எல்லாம் சரிதான். ஒரே ஒரு பையன் மட்டும் அங்கே அமைதி காத்து கொண்டிருந்தான். நீ ஏன்பா ஒரு மாதிரி இருக்க? எனக்கு அந்த வனதேவதையை பிடிக்கவில்லை. ஏன்? அந்த வனதேவதை வனத்தை காக்க வல்லவா வேண்டும். மூன்று கோடரையும் கொடுத்து மரத்தை எல்லாம் வெட்டுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எப்படி டீச்சர்? இதுதான் குழந்தை. குழந்தைகளின் பார்வை வேறு. இந்த இந்த கதை உண்மையாக கதை அல்ல, இது நடந்தது. நமது நண்பர் யுகபாரதி எழுதியிருப்பார் இதை. இது வந்து குழந்தைகளின் உலகமே வேறு நண்பர்களே, குழந்தைகளின் உலகம் வேறு. ஏன்னா குழந்தைகள் எந்த நேரத்தில் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. தென்கச்சி கோ சாமிநாதன் ஒரு அழகான கதை ஒன்று சொல்லுவார். இந்த இதே மாதிரி தான் பல்பை கண்டுபிடிச்சி, அப்பா டேய் நீ சொல்கிறதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கேளுடா, ஏன்டா நீ திமிரா பேசுகிற, உனக்கு ஒன்றும் தெரியாதுடா, அப்பாவுக்கு தாண்டா எல்லாம் தெரியும். அப் அந்த பையன் கேட்டான், பல்பை கண்டுபிடிச்சது யார்ப்பா? ஏன் எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன். அவங்க அப்பா ஏன்பா அதை கண்டுபிடிக்கல? இதுதான் குழந்தையின் கேள்வி. குழந்தைகளின் கேள்விக்கு நாம் பதில் சொல்ல முடியாது. இது வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு செல்லுகிறேன். குழந்தைகளை அப்படியே அவர்கள் போக்கில் வளர விடுங்கள். அவர்கள் கனவுகளுக்கு நீங்கள் வண்ணம் கொடுங்கள், அது போதும். உங்கள் கனவுகளை தயவு செய்து நீங்கள் திணிக்கவே வேண்டாம். ஒரே ஒரு ஒரே ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதுனது அண்ணனுக்கு தெரியும், முகுந்த நாகராஜனா வேற யாராவது தெரியல. ஒரே ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நானும் என் மகளும் கடற்கரைக்கு சென்றிருந்தோம். என் மகள் கடற்கரை ஓரத்தில் ஈரமான மணல் எடுத்து ஒரு வீடு கட்டினாள். சுற்றி மதில் சுவர் அமைத்தாள். அழகான சாளரங்கள், ஜன்னலாம், சின்ன கதவு, பின்பக்கமாகவும் ஒரு கதவு, எல்லாவற்றையும் அமைத்துவிட்டு செதுக்கி செதுக்கி அதை பார்த்து ஒரு அரை மணி நேரம் எடுத்தாள். பின்னர் எழுந்து நின்று சுற்றி வந்தாள். அப்படி இப்படி பார்த்தாள். மிக அழகாக வந்திருக்கிறது இல்லையாப்பா என்று கேட்டாள். ஆம் மகளே, ஆம் மகளே என்றேன்.
வாட்டர் இருக்கா?
வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் என்றாள் மகள். நான் சொன்னேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்கிறாயே, நீ குடியேறவில்லையா என்று கேட்டேன். மகள் சொன்னாள், அப்பா இது கடல் அலை குடியேற வேண்டிய வீடு, நாம் குடியேற வேண்டிய வீடு அல்ல என்று மகள் சொன்னால் எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது என்று சொல்லியிருப்பார். நான் அடிக்கடி எழுதியிருக்கிறேன், நாம் பெரிய தோட்டங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு இன்று தொட்டிகளில் தேடிக்கொண்டிருக்கிறோம் பசுமையை என்று. உண்மை நண்பர்களே, இந்த விவசாயம் குறித்த அந்த நடனத்தை பார்த்தால் எனக்கு அதுதான் தோன்றியது. நாம் அப்படி மொழியை எல்லா இடத்திலும் பல இடங்களில் மொழியை தொலைத்துவிட்டு நாம் சின்ன சின்ன இடங்களில் தேடிக்கொண்டிருக்கிறோம். இனி அந்த நிலைமை வராதவாறு அன்னை மொழி அறியும் அறிவோம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அத்தைகளும் மாமாக்களும் அதை தொடர்ந்து செய்வார்கள். இந்த பிள்ளைகள் அதை முன் சென்று எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இந்த பெற்றோர்கள் அதற்கு துணை நிற்பார்கள். நாங்களும் அதற்கு உடன் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.